நீதி கிடைக்க வேண்டும். முதல்ல அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கேள்வி கேளுங்க. சோசியல் மீடியால கூட ஒரு மெசேஜ் போகுது, நான் வந்துட்டு அந்த பையனை காதலிக்கல, அவன் தான் என்ன வற்புறுத்தினாங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேசியதாக ஒரு பேப்பர். அதுல டேட்டும் இல்ல, எதுவும் இல்ல, அது என்ன பேப்பர்னு கூட தெரியல. ஆனா ஏதோ ஒரு பேப்பர்ல வந்திருக்கு, அது எப்ப நடந்ததுன்னு கூட தெரியல. இதை வச்சு திருநெல்வேலி பொண்ணுங்கள்லாம் இப்படிதான் இப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குங்கிறதுனால உங்க தெருவே வந்துட்டு குப்பை, உங்க ஊரே குப்பை, உங்க மாவட்டமே குப்பை, உங்க மாநிலமே குப்பை, உங்க நாடே குப்பை, இந்த உலகமே குப்பைன்னு சொல்ல முடியுமா? நீ குப்பை, அவ்வளவுதான், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதுக்காக உன்னை வச்சு அந்த சமுதாயத்தையோ அந்த ஊரையோ அந்த மாவட்டத்தையோ சொல்றது அழகல்ல. இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து வன்மத்தை திணிக்காதீர்கள். இறந்து போன கவினுக்கு ஒரு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். அதற்காக நம்ம எல்லாம் குரல் கொடுக்க வேண்டும். இப்படி எல்லாம் நாலஞ்சு யூடியூபர்கள் பேசினால் மட்டும்தான், அதை பார்த்து ஒரு நாற்பது பேர் வந்துட்டு மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணா மட்டும்தான் இன்னும் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த நாட்டில் நடக்காமல் இருக்கும். ஏன்னா பயம் வரணும். இப்படி ஒரு கொலையை பண்ணிட்டு அப்பா போலீஸ்காரன் அம்மா போலீஸ்காரிங்கிற ஒரு எண்ணத்துல தானே இன்னைக்கு போயிட்டு போய் ஜெயிலுக்குள்ள உட்காந்துட்டான். தானா போய் சரண்டர் ஆயிட்டான். அவனை அடிக்கணும்னு அவசியம் இல்லை. சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் எப்படி அடிக்க முடியும்? நான் தான் கொன்னேன்னு போய் உட்காந்துட்டான். கொன்னேன்னு ஒத்துக்கொண்டு வேணா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அடிக்கலாங்க. நான் தான் கொன்னேன்னு போய் உட்காந்துட்டான் வாண்டடா, அவனை எப்படி அடிக்க முடியும்? எவ்வளவு தில்லுமுள்ளு பாத்தீங்களா? இதை எனக்கு தெரிஞ்சு இது திட்டமிட்ட சதின்னு தோணுது. வேணுக்குனே அந்த பையனை அழைச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. இதெல்லாம் அந்த பொண்ணை அழைச்சி விசாரிச்சா மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு காவல்துறையாக இருக்கட்டும், ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து அந்த பையனுக்கு ஒரு சக நீதி கிடைக்க வேண்டும். இந்த சட்டத்தினுடைய தீர்ப்பு இனி நடக்கவிருக்கும் அனைத்து சாதிய கொலைகளுக்கும் ஒரு மாபெரும் முற்றுப்புள்ளியாக நிற்க வேண்டும் என்பதனை கூறி.